சர்வதேச பொறிமுறைக்கு ஆதரவு அளியுங்கள். பிரான்ஸ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அறுவர் அந்நாட்டு அரசாங்கத்திடம் கூட்டாக வலியுறுத்தல். தம்பிலுவில் மயானத்தில் அகழ்வு நடவடிக்கை. உபவேந்தர் ரவீந்திரநாத், மாணவன் பார்த்திபன், ஊடகவியலாளர் எக்னெலிகொட புதைக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகம். முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்கள் ரத்து. வர்த்தமானி வெளியாகியது. கண்டியில் சுரங்க வழிப்பாதையை பயன்படுத்துவது இன்று முதல் கட்டாயம். பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவிப்பு. நீதிமன்றங்கள் வினைத்திறனான சேவையை வழங்க வேண்டும். புதிய பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன தெரிவிப்பு. அவுஸ்திரேலியாவில் மாணவர்கள் பெற்ற கடன்களில் பத்து பில்லியன் டாலர் தள்ளுபடி. வாழ்க்கை செலவு நிவாரணத்தை இலக்காக கொண்டு புதிய சட்டம். பாகிஸ்தானிடம் இருந்து எண்ணெய் வாங்கும் நிலை இந்தியாவுக்கு வரலாம். ட்ரம்ப். பாலஸ்தீனிய அரசாங்கத்தை அங்கீகரிக்கும் திட்டத்தில் கனடா. ஒன்பது பிரதமர்கள் ஜனாதிபதிகளுடன் பணியாற்றிய பிராட்மன் வீரகோன். டி பி எஸ் ஜெயராஜ் எழுதும் கட்டுரை. Blue and gold hockey sevens போட்டிகளில் நாடு முழுவதிலுமிருந்து அறுபத்தி ஏழு பாடசாலைகள். இது தொடர்பில் வெளிவந்துள்ள பல முக்கிய தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை வாசிப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை Mypaper dot L K subscribe செய்வதன் மூலம் படிக்க முடியும். இது உங்கள் Virakesari, எங்கேயும் எப்பொழுதும்.